Hi hello beautiful souls. என்னோட அந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியோட part one two three four five நிறைய பேருக்கு வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. அவங்க லைஃப்பில் சந்தித்த நிறைய பிரச்சனைகள் இது வந்து ரிலே ரிலேட் ஆகுது அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கீங்க. இது உண்மையான ஒரு விஷயந்தாங்க. இப்போ வந்து நான் என்ன பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ட்வின் ஃப்ளேம் நிறைய சொல்லிட்டேன். இன்னும் எனக்கு ட்வின் ஃப்ளேம்னு சொன்னாலே நிறைய டவுன்லோட் வருது. அதனால தான் நான் கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கேங்க. ஏன்னா ஒரு ஒரு இடத்துல நிற்கும்போது, நடக்கும்போது, பேசும்போது ஏதாவது ஒரு டக்குன்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆகுங்க டவுன்லோட் மாதிரி. அதனால் எப்பப்போ தோணுதோ அப்பப்போல்லாம் அந்த வேலையை கொஞ்சம் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து நான் சொல்லிவிடுவேங்க. ஏன்னா எனக்கு என்ன ஸ்பார்க் ஆகுதோ அந்த விஷயத்த பேசணும். ஏன்னா டவுன்லோட் வருது இல்லை, சேனல் மெசேஜ் வரும்போது நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ஒரு வேலையில் அதுதான் என்னோடய பர்பஸ்ன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நிறைய பேர் மாட்டிகிட்ருக்காங்க. அவங்கள வந்து ஒரு ஹீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் என்னோடய சோல் பர்பஸ் இருந்திருக்கு. அதனால நான் நிறைய அடிபட்டிருக்கேன். ஸோ என்னோடய வார்த்தைகள்லேருந்து அனுபவம் ப்ளஸ் டிவைனோட டவுன்லோடும் சேர்த்து வர்றதுனால இது நிறையா பேருக்கு கம்யூனிகேட் ஆகுதுங்க. ஓகேங்க, இது வச்சிடலாம். இப்போ வந்து கார்மிக் பார்ட்னர்ஸை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். கார்மிக் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஆக்சுவலாக வந்து நமக்கு ஒய்ஃபாக தான் வரணும், இல்லை ஹஸ்பண்டாக தான் வரணும், ஒரு லவ்வராக தான் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடையாதுங்க. அப்பாவாக கூட சில பேர் கார்மிக்காக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், பையனாக இருக்கலாம், சந்தித்த ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மேனேஜராக இருக்கலாம், ஹையர் அஃபீஷியலாக யாராக வேணால் இருக்கலாங்க. அவங்க மூலமாக சில லெசன்ஸ் வந்து நீங்கள் வந்து கற்றுக்கணும், அடிபடணும், அவங்கக்கிட்டேருந்து நிறைய வலிகள், பெயின்கள் நீங்கள் வந்து படணும், அவங்கனால நீங்கள் படணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. அது எதுக்கு அப்படின்னா, நான் ஆல்ரெடி நான் ட்வின் ஃப்ளேம் வீடியோவில் போட்ட மாதிரி உங்களோட கர்மா பீரியட் வந்து கழிகிற வரைக்கும் நீங்கள் இந்த ஃபேஸை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இந்த ட்ராமாலாம் ஸ்கிரிப்ட் பண்ணக்கூடியது வந்து கடவுள் தான் ஸ்கிரிப்ட் பண்ணுறாங்க. நம்மளுடைய அந்த பாவ கணக்கெல்லாம் கழிக்கணும்னா அதுக்கு நம்ம தான் இங்கே நம்ம வந்து ப்ளே பண்ணி ஆகணுங்க. கடவுள் வந்து நாடகம் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அந்த நாடகத்தில் நம்ம வந்து அழகாக நடித்து நம்மளுடைய கர்மா பீரியட்லாம் வந்து கழிச்சுட்டு திரும்பவும் அந்த கர்மாவை வந்து நம்ம சேர்த்துக்காம நம்ம இருந்தோம் அப்படின்னா இந்த த்ரீ டி வேர்ல்டு, இந்த நாடக பீரியட்லேருந்து நம்ம தப்பிச்சு நம்ம ஃபோர் டி வேர்ல்டுக்கு போயிடலாங்க. அங்கே ரொம்ப பெயின்லாம் இருக்காதுங்க. கடவுளோட அந்த ஒரு டிவைன். இப்போ நிறைய பேர் அந்த பாபாவாக இருக்கட்டும், ஜீசஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எங்கன்னா மனிதர்களாக இருந்து நிறைய கற்றுக்கிட்டு இந்த பாவத்தை கர்மாவெல்லாம் இங்கேயே கழிச்சுட்டு அவங்களும் கஷ்டப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் ஒரு ஒரு விஷயமும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டுபிடிச்ச விஷயங்கள் தான் நமக்கு நிறைய சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம தான் அதை வந்து இந்த வேர்ல்டில் உள்ள மயக்கத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்கறது இல்லைங்க. இந்த வாழ்க்கை பயணம் போதும், நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு தவறு பண்ணவங்க, கர்மா பீரியடில் உங்களுக்கு தப்பு பண்ணவங்க ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப பெயினாக இருக்கும், நமக்கு வலிக்கும், நமக்கு இப்படி பண்ணிட்டாங்களே, நமக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே, நம்ம காசை ஏமாற்றிட்டாங்களே, நம்மளை நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்களே இப்படின்னு நிறைய ஃபீலிங் நமக்குள்ளே வரும்போது அந்த ஒரு வேறு வழி இல்லைங்க. நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு பாவம் பண்ண, நமக்கு வந்து ஒரு வலியை கொடுத்த இந்த கார்மிக் பர்சனாக இருக்கட்டும், நம்ம சந்தித்த மனிதர்களாக இருக்கட்டும், நம்ம கூட இருக்கிற பர்சனாக இருக்கட்டும், நம்ம கூடவே வாழ்கிற பர்சனாக இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் மன்னிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்டார்டிங்கில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. எனக்கு இவ்வளோ பெயின் கொடுத்துருக்காங்க, நான் ஒன்றுமே பண்ணல, நான் ஏன் வந்து மற்றவங்கள மன்னிக்கணும், எனக்கு மன்னிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது வரவே இல்லைங்க. அதுதான் நான் பண்ண ஒரு, எனக்கு அங்கே தான் வந்து ஒரு ஸ்டக் ஆகி போய் நான் நின்னேன். என்னோட அசெண்ட் ஆகாமல், என்னுடைய என்னுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் நான் அசெண்ட் ஆகி போகாமல், இன்னர் ஒரு அலைன்மெண்ட் ஆகாமல் இருந்ததுக்கு காரணம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணேன். மெடிடேஷன்லேருந்து, சக்ரா மெடிடேஷன்லேருந்து, என்ன பாசிட்டிவாக வச்சுக்கிறதுலேருந்து, என்ன வந்து இன்னர் சைல்ட்லேருந்து அழகாக நல்லா சூப்பராக பார்த்துக்கிட்டேங்க. நான் என்னை அழகாக நான் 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 நினச்சாலே எனக்கு சந்தோஷமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எனக்கு, அதுக்கப்புறம் தான் சுற்றி உள்ளவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டோட வந்துட்டாங்க. பட் வந்து எனக்கு தப்பு பண்ணவங்க எந்த கார்மிக் பர்சனை என்னால் மன்னிக்க முடியலங்க. ஆனால் வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு எனக்கு ரொம்ப வலி கொடுக்குற, பெயின் கொடுக்குற எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நான் இது வரைக்கும் நான் கடந்து வந்த எல்லா விஷயத்தையும் நான் வந்து மறந்துடுவேங்க. அது என்னன்னே எனக்கு தெரியலங்க. மறந்துட்டு என்னோட ஒர்க்கு பழையபடி நான் சகஜமாக நான் வாழ ஆரம்பிச்சிருவேங்க. கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே அப்படிதான். அது ஏன் டெலீட் ஆகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கடவுள் கொடுத்த வரம். ஸோ அதை பற்றி நான் ரொம்ப ஹாப்பியாக தாங்க ஃபீல் பண்ணுறேன். பட் மன்னிக்கிற குணம் மட்டும் எனக்கு, அந்த குணம் வந்து எனக்கு அந்த கர்மா பீப்புள் நான் எப்படி மன்னிக்கணும், எனக்கு இவ்வளோ பெயின் கொடுத்துட்டாங்களே, நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வந்து ஒரு பெயின் இருந்துகிட்டே இருந்ததுங்க. ஆனால் ஒரு மேலேருந்து எனக்கு ஒரு சேனல் மெசேஜ் ப்ளஸ் டவுன்லோட் வந்தது. நீங்கள் வந்து மன்னிக்கிறது உங்கள் நலனுக்காக, அவங்க நலனை விட உங்களோட நலனுக்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு டவுன்லோடாக வந்தது. அந்த டவுன்லோடுக்கு ஏற்ற மாதிரி நான் என்னை மன்னி மாற்றிட்டேங்க. மன்னிப்பு கொடுக்க ஆரம்பிச்சேங்க. நானும் நல்லா இருக்கேன், மற்றவங்களையும் ஹீல் பண்ணக்கூடிய பொசிஷனில் இருக்கேங்க.